அம்பாறை மல்வத்தை விபுலானந்த விளையாட்டுக் கழகத்தின் மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டி. அம்பாறை மல்வத்தை விபுலானந்த விளையாட்டுக் கழகம் ஏற்பாடு செய்து நடத்தியிருந்த மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டியின் இறுதி நிகழ்வானது அக்கழகத்தின் தலைவர் குகேந்திரன் தலைமையில் நேற்றைய தினம் மல்வத்தை பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றிருந்தது. குறித்த நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு இறுதிப் போட்டியினை வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைத்திருந்ததோடு வெற்றி பெற்ற அணியினருக்கான வெற்றி கிண்ணங்களையும் வழங்கி கௌரவித்திருந்தார். அம்பாறை மாவட்டத்தில் இருந்து 16 அணிகள் பங்கு பெற்றிய குறித்த மென்பந்து கிரிக்கெட் சுற்றுப் போட்டியானது கடந்த 14 நாட்களாக இடம்பெற்று வந்த நிலையில் இறுதிப் போட்டிக்கு வேப்பேடி உதய அணி மற்றும் 11ஆம் குழனி நியூ லைட் அணிகள் தெரிவாகியிருந்தன. இதன்போது இறுதிப் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றியீட்டிய வேப்பேடி உதய அணி களத்தடுப்பை தெரிவு செய்திருந்தனர். அதன் அடிப்படையில் முதலில் துடுப்படுத்தாடிய நியூ லைட் அணியினர் 6 ஓவர்கள் நிறைவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 42 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டனர். இந்நிலையில் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய உதய அணி 4 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 43 ஓட்டங்களை பெற்று சாம்பியனானது. குறித்த சுற்றுப் போட்டியானது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் அம்பாறை மாவட்ட கிளையின் முழுமையான அனுசரணையில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பிரதிச் செயலாளர் இணைப்பாக்கம் வை சந்திரகுமார், கட்சியின் சம்மாந்துறை பிரதேச இணைப்பாளர் கோபாலன் பிரசாத், சண்முகநாதன் சபேஷன், சம்மாந்துறை இலங்கை வங்கி முகாமையாளர் ரஜினிகாந்த் உட்பட விளையாட்டுக் கழக வீரர்கள், கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இறுதிப் போட்டியினை சிறப்பாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இரண்டு அணிகளும் மிக மிக சிறந்த அணிகள். அதேபோன்று இந்த பிரதேசத்தில் மிக சிறந்த விளையாட்டு வீரர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் போதிய அளவான வசதிகளை கொண்ட விளையாட்டு மைதானங்கள் தான் இல்லை. எங்கு சென்றாலும் அந்த பிரச்சனை இருக்கின்றது. இந்த மைதானம் கூட கிரவல் போட்டு நிரப்ப வேண்டிய தேவைப்பாடும் மைதானம் விரிவுபடுத்த வேண்டிய தேவைப்பாடும் இருக்கின்றது. ஆனால் போதிய அளவான காணி இல்லை விரிவுபடுத்துவதற்கு. இருந்தாலும் இருக்கின்ற 4 விளையாட்டுக் கழகங்கள் விளையாடக்கூடிய ஒரு மைதானம், நான் நினைக்கிறேன் விபுலானந்தா விளையாட்டுக் கழகம் தான் இந்த மைதானத்தை பராமரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த மைதானத்தை மிக விரைவில் கடந்த மாதம் கூட இதற்கான நிதி ஒதுக்கீட்டிற்கான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இறைவன் துணையுடன் மிக விரைவில் நிதி கிடைக்கின்ற போது இந்த மைதானத்தை சிறந்த மைதானமாக ஏற்பாடு செய்வதற்கான ஏற்பாடுகளை கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களாக செய்திருக்கின்றோம். அதேபோன்று அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்கள் பரந்து வாழ்கின்ற பிரதேசங்களில் திறமையான இளைஞர்கள் இருக்கின்ற இடங்களில் விளையாட்டு மைதானங்களை புனரமைப்பது மாத்திரமல்ல, அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்களுக்கான தலைவர்களை உருவாக்குவதிலும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இளைஞர்கள் முன்வர வேண்டும். ஒரு அரசியல் ரீதியாக தீர்மானம் எடுப்பதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இன்றும் அம்பாறை மாவட்டத்தில் தமிழர்களின் நிலைமை மிக பின்னடைவை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. அதில் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும், இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். இதில் இங்கிருக்கின்றவர்கள் யாரிடம் கேட்டாலும் சொல்வார்கள், வைத்தியராக வர வேண்டும், பொறியியலாளராக வர வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு அதிபராக ஆசிரியராக வர வேண்டும் என்று. அதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அவ்வாறு அரசு அதிகாரிகளாக வருவதுடன் நல்ல அரசியல் தலைவராக வர வேண்டும் என்று சிறுவயதிலிருந்து பிள்ளைகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் அம்பாறை மாவட்ட தமிழர்களின் அரசியல் ரீதியான சிந்தனைகளில் ஏற்பட்ட பின்னடைவு ஒன்று இளைஞர்கள் எதிர்நோக்குகின்ற பின்னடைவு காரணமாக இருக்கின்றது. நிச்சயமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் அதன் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களும் அம்பாறை மாவட்டத்தில் ஒவ்வொரு தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற பிரதேசங்களிலும் சமூகத்தை உருவாக்கக்கூடிய, மாகாணத்தை வலுவாக்கக்கூடிய, நாடாளுமன்றத்துக்கு செல்லக்கூடிய அரசியல் தலைமைகளையும் சமூகத்தை வழிநடத்தி எதிர்காலத்தில் நல்லதொரு தலைமைந்து வாழ்கின்ற சமூக கட்டமைப்பை உருவாக்குகின்ற தலைவர்களை உருவாக்குகின்ற பணியினை ஆரம்பித்திருக்கின்றோம். நிச்சயமாக இந்த விளையாட்டுக் கழகத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களும் அதே போன்று இந்த விளையாட்டில் பங்கு பெற்றிய இளைஞர்கள், ஏனைய இளைஞர் சமூகமும் முன்வந்து நல்ல தலைவர்களை சமூகத்தில் அடையாளப்படுத்தி அவர்களூடாக சமூக கட்டமைப்பை விஸ்தரிப்பதற்காக இலைமறை காய்களாக இருக்கின்ற இளைஞர்களின் திறமைகளை மாவட்ட ரீதியாக, மாகாண ரீதியாக, தேசிய ரீதியாக போட்டிகளுக்கு கொண்டு செல்வதன் மூலம் இந்த பிரதேசத்துக்கும் மண்ணுக்கும் பெருமை தரக்கூடிய விளையாட்டுகளை உருவாக்குவதற்கும் இந்த இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற கழகத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதுடன் வெற்றியை தவறவிட்ட கழகம் அடுத்த முறை சிறந்த வெற்றியை பெற வேண்டும், பெறும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. என்றால் வெற்றி பெறுபவர்கள் அத்துடன் அந்த வெற்றியினை களியாட்டத்தில் மறந்து விடுவார்கள். வெற்றியை தவறவிட்டவர்கள் மீண்டும் வெற்றியை பிடிக்க வேண்டும் என்கின்ற ஏக்கத்துடன் பயிற்சி மேற்கொள்கின்ற வேளையில் இதையும் விட பாரிய வெற்றிகளை பெறலாம். அதே போன்றுதான் அரசியலிலும் அம்பாறை மாவட்ட தமிழர்கள் கடந்த காலங்களில் அரசியல் ரீதியாக பின்னடைவை எதிர்நோக்கியிருந்தார்கள். அந்த தாகம் இப்போது ஏற்பட்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் அரசியல் ரீதியாக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற தாகம் எதிர்காலத்தில் இது அம்பாறை மாவட்ட தமிழர்கள் மத்தியில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சூழலை அம்பாறை மாவட்டத்திலும் ஏற்படுத்தும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்றும் உங்களுடன் தொடர்ந்து பயணிக்கும் என்று கூறிக்கொண்டும் இந்த வாய்ப்பை வழங்கியமைக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையில் இன்றைய இந்த விளையாட்டு நிகழ்வுகள் இடம்பெற்று நிறைவு பெற்றிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தினை பொறுத்தவரையில் இப்பொழுது தமிழர்கள் அரசியல் அனாதைகளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் 2008ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கிழக்கு மாகாண தமிழர்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், எங்களுடைய பிரதேசங்கள் பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் நோக்கி செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கோடு ஆரம்பித்திருந்தோம். இருந்தபோதும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முதலமைச்சராக பிள்ளையான் அண்ணன் அவர்கள் இருந்த காலத்திலிருந்து இன்று வரை செய்து வருகின்றோம். அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில் எங்களுடைய செயற்பாடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்தோடு ஒப்பிடுகின்ற பொழுது மிகவும் குறைவாக இருந்தது. தலைவர்களிடம் அடிக்கடி வேண்டிக் கொள்வார், அம்பாறை மாவட்டத்திலும் நாங்கள் எங்களுடைய மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும், அங்கே எங்களுடைய கட்சியை நிலைப்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு அடிக்கடி பணிப்பு விடுத்துக் கொண்டிருப்பார். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் இப்பொழுது கடந்த 3 மாதங்களாக அம்பாறை மாவட்டத்தில் எங்களுடைய கட்டமைப்புகளை ஏற்படுத்தி வருகின்றோம். அதன் அடிப்படையில் அண்மையில் இந்த பிரதேசத்துக்கும் நாங்கள் பல தடவை வந்திருந்தோம். இந்த ஆலயத்திலே எங்களுடைய கிராமிய குழுவினை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். இந்த விளையாட்டு மைதானமும் எதிர்வருகின்ற காலங்களில் ஒரு சிறந்த விளையாட்டு மைதானமாக அமைத்து கொடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் எங்களோடு எந்த அளவிற்கு கைகோர்க்கின்றார்களோ அந்த அளவிற்கு இந்த பிரதேசங்களையும் நாங்கள் பாரிய அபிவிருத்தி திட்டங்கள் நோக்கி கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் நாங்கள் உங்களோடு சேர்ந்து பயணிக்க இருக்கின்றோம். நீங்களும் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்விற்கு என்னையும் அழைத்து இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.